வெண்ணிலா வேண்டாம், கதவுக்கு நமக்கு ஆகிறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருந்து கதவை வச்சு நம்ம கூப்பிடவே செஞ்சிருவோம். வெண்ணிலா, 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 ஆட எங்கதான் போனா?
ஏங்க நீ இப்படி
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஏங்க நீ இப்படி வந்து விழுகுறீங்க?
வரும்போது மாரியத்தா கோயிலுக்கு வேண்டுதலை வச்சுட்டு வந்தேன். இங்க வந்து விழுகுன்னுட்டு தூக்குடி கை கொடுத்து விழுந்து பாத்துக்கிட்டே இருக்கிற.
வாங்க வாங்க வாங்க
ஐயோ அம்மா, எனக்கு போற வீட்டுக்கெல்லாம் இனிமே காலிங் பெல் வச்சுட்டு வர மாட்டேங்குதுடி. என்னடி இப்படி கதவை திறக்கிற நீ இவ்வளவு வேகமா?
உக்காருங்க. ஏங்க நீ எங்கேயாவது அடிபட்டுருச்சா?
ஏமா நூத்தி எட்டுக்கு கூப்பிட போறியா?
ஏங்க நீ இப்படி சொல்றீங்க? அங்கிருந்து வந்து கீழே விழுந்துட்டீங்கல்ல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எனக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி கொடுப்பியா இல்ல நான் கேட்டாதான் கொடுப்பியா?
அட ஏங்க நீ நீங்க வந்து விழுந்ததுல அதிர்ச்சியில நான் உக்காந்துட்டேன்.
ஐயோ ஐயா, ஐயோ ஏன்டா இப்படி பண்றீங்களோ? போய் தண்ணி கொடு.
அட ஏங்க நீ உங்க தம்பி தொந்தரவு தான் தாங்க முடியலன்னா உங்க தொந்தரவு தாங்க முடியல. இருங்க தண்ணி கொண்டு வரேன்.
கொண்டு தாமா சீக்கிரம்.
இந்தாங்க தண்ணி.
இந்தாமா போதும் தண்ணி. ரொம்ப சந்தோஷமா தண்ணி கொடுத்ததுக்கு. போன் வருது. ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி,
ஹலோ,
சொல்லுங்க ஆன்ட்டி, எங்க இருக்கீங்க?
நான் இங்க, நீ எங்க இருக்கிறடி?
நான் தம்பி வீட்டுக்கு வந்திருக்கேங்க ஆன்ட்டி.
தம்பி வீட்டுக்கா? இங்கதான் நானும் பக்கத்துல தான் இருக்கிறேன் நானும்.
பக்கத்துல தான் இருக்கீங்களா? வாங்க ஆன்ட்டி வீட்டுக்கு வாங்க வாங்க.
அப்படியா? வரேன் வரேன், வெயிட் பண்ணு.
வெண்பா ஆன்ட்டி வேற வராங்களாம் ஆண்டி.
என்னது? ஏங்க நீ உங்க தொந்தரவே தாங்க முடியல, உங்க ஆண்டி வேற வராங்களா?
உனக்கு என்ன தொந்தரவாகுது? வீட்டுக்குள்ள வந்து எங்க ஆளை உடைக்க பார்த்த நீ வந்து வந்தோடனே விழுந்து எந்திரிச்சேன். நான் உனக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி இருக்கேன். வெண்பா ஆண்டி வராங்க பாரு, அவங்க எப்படி தொல்லை கொடுப்பாங்கன்னு உங்க அப்ப தெரியும்.
ம், அதையும் பாக்குறேன்.
என்ன இந்த வெட்டு வெட்டிட்டு போற? அவங்க வந்தா என்ன சொல்ல போறாலும் தெரியல.
வாங்க.
சைலோ சைலோ, என்னாச்சுமா?
வாங்க ஆண்டி, வாங்க ஆண்டி.
கால் மட்டும் எனக்கு என்னாச்சுடி?
ஐயோ நேத்து போய் வண்டியில கீழே விழுந்துட்டுங்க ஆண்டி.
ஐயோ சொல்லவே இல்லை ஒரு ஒரு டைம் ஒரு டைம் கூட.
வாங்க ஆண்டி, அது இருக்கட்டும் முதல்ல
ஏன் சொல்லவே இல்லை என்கிட்ட? ஒரு கால் கூட பண்ணவே இல்லை நீ எனக்கு.
வாங்க உக்காருங்க.
எதையும் காணோம். தம்பி பொண்டாட்டிக்கு எவ்வளவு இல்லையே, எங்க போனாலுங்கல்ல?
நேத்து தான் போய் கீழே விழுந்து வண்டியில மா கால் மாட்டி வந்தேன்.
ஆ, என்னாச்சு நேத்து?
இன்னைக்கு இங்க வந்து நொறுங்கணும். வண்டியில போயிட்டு இருக்கும்போது குறுக்க வந்துட்டாங்க ஆண்டி.
யாரு?
ரோட்ல போறவங்க தான் குறுக்க வந்துட்டாங்க. யாருன்னு கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
ஐயோ, ஏதோ அவள் வண்டிக்கு ஏதாவது தானே?
அப்ப எனக்கு ஏதாவது ஆனா பரவாயில்லையா?
அட வண்டிக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னு கேட்டேன்டி.
அப்ப என்ன கேட்க மாட்டேங்களா? டேமேஜ் ஆயிடுச்சானு
அட உன்னு உனக்கு கூட உனக்கு கூட தேல் போட்டுக்கலாம். வண்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது?
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
கேட்டுங்க கதையை. வண்டிக்கு ஏதாவது ஆனா பாத்து பாக்கலாமாமா, எனக்கு தேயில் போட்டுக்கலாமாமா? ஏன் எப்படிங்க ஆண்டி, ஏங்க ஆண்டி இப்படி பேசுறீங்க?
ஆம், அடச்சி வண்டி உடஞ்சு யாரு வாங்க தருது? வண்டிக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சா கேட்டேன் நானு.
போங்க ஆண்டி, இப்படிலாம் பேசாதீங்க ஆண்டி.
ரொம்ப ஒருத்தரையும் காணோம். தம்பி உடஞ்சு கூப்பிட்டேன் வந்தேன்.
அவன் வந்து உள்ள போயிருக்கிறான்.
ஒரு தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல, ஒரு டீ இல்ல. எங்க உன் தம்பி பொண்டாட்டி?
உள்ள சமைச்சு உள்ள வெண்ணிலா, வெண்ணிலா.
அட கூப்பிடுடி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆ,
கூவுடா.
வீட்டுக்கு வர்றது இல்ல.
இருங்க இருங்க இருங்க. என்னம்மா பண்ற உள்ள? வா வெ- வா வெளியில வா.
அட இருங்க அண்ணி, சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அண்ணி இவங்க யாரு புதுசா இருக்காங்க?
இவங்கதான் எங்க வெ- வெண்பா ஆண்டி வெண்ணிலா.
ஏய், இது யாருடி இவ?
என் தம்பி பொண்டாட்டி வெண்ணிலா.
வெண்ணிலாவா?
ஆமா.
வெந்து வேகாம அரை வேக்காடாக எப்படி வெண்ணிலாவா?
ஏங்க ஆண்டி இப்படி சொல்றீங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நல்லா இல்லம்மா.
ஏங்க ஆண்டி நீங்க வந்து கலாய்க்கிறீங்க அவள? அவ கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறா.
ஏய், ரொம்ப கலாய்க்கிறாங்க.
அவ கலையா இருக்கிறா.
ஆமா,
பொய் பொய் பொய்.
கலையா தாங்க ஆண்டி இருக்கிறா.
ரொம்ப கலைஞ்சு போயிருக்கிற.
ஐயோ
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அண்ணி உங்க வெண்பா ஆண்டி கிட்ட சொல்லி வச்சிருங்க, எனக்கு கோவம் வந்துருன்னு சொல்லி வச்சிருங்க.
ஆமா ஆமா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு தண்ணி கொடுக்க விதியில இவளுக்கு இவளுக்கு வாயப்பாரு வாக்கணிய. ரொம்ப தான்.
ஐயோ இருங்க ஆண்டி, கொஞ்சம் கோவப்படாதீங்க. தண்ணி தான் கொஞ்சம் கொடு கொடு- கொடுத்துருமா. நீ வேற ஏமா, போ தண்ணி கொஞ்சம் கொண்டு வா, போ.
இது தொந்தரவோட தாங்க, இன்னொரு தொந்தரவு வேற.
ஒரு தண்ணி கொடுக்க அப்படி செலுத்திட்டு போறாவ.
அது ஒண்ணும் இல்லைங்க ஆண்டி, நீங்க வந்தோடனே கலாய்க்கிறீங்க. வீட்டுக்கு வா- முத முதல்ல வந்தோடனே.
என்னதான் கலாச்சாங்க, என் கேரக்டர் அப்படித்தான் உனக்கு தெரியாட்டா?
தெரியுங்க ஆண்டி, நான் எனக்கு தெரியும்.
அஹ் ரொம்ப நடிக்காத.
எனக்கு
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தெரியும். வெ- வெண்ணிலா வாமா சீக்கிரம்.
ரொம்ப சிரித்துக்கு வாருங்க. அது உங்க வீட்டுக்கு வருது. சீ.
கருமம் எப்பதான் போய் தொலைங்குமே தெரியல. இந்தாங்கம்மா.
என்ன தனி அரசம்பு கொண்டாந்து கொடுக்குற?
என்னது?
அரசம்பு.
ஏண்டி தண்ணி வரலையே பைப்ல இன்னைக்கு?
ம், ம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
வந்தது வந்துட்டீங்க, இருங்க டீ வைக்கிறேன், குடிச்சிட்டு போவீங்களாமா?
ஆமா, நாங்க மானம் கேட்டு டீ குடிக்க தான் வந்தோம். போங்கடி நீங்களும் உங்க வீடும். சி, இனிமேல் நான் யார் வீட்டுக்கும் எவ வீட்டுக்கும் போக மாட்டேன்.
ஐயோ ஏங்க ஆண்டி?
சரி போங்கடி.
ஆண்டி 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 ஏங்க ஆண்டி?
ஆ சி ஆ சி.
தெரியுது நீ.